இப்பொழுது பாருங்கள், இங்கே உடைந்து இங்கே விழுந்து கொண்டிருக்கிறது. தண்ணி வேகமாக பாய்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த இடத்திலே இந்த பெரிய அளவிலே உடைத்து இந்த கிராமங்களுக்குள்ளே இருக்கின்ற நீர் வந்து கடலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இது வந்து கள்ளப்பாடு பகுதி, அதாவது கள்ளப்பாட்டுக்கும் தீர்த்தக்கரைக்கும் இடையிலே நாங்கள் இப்பொழுது நிற்கின்றோம்.
நாங்கள் இந்த கடலை நம்பி வாழ்கிற ஒரு மீனவர். நாங்கள் மு இப்போ இருபத்தேழு இருபத்தெட்டுன்னு சொல்லி முதலாம் தேதி மட்டும்னு சொல்லி சொல்லி சொல்ல போனால் இந்த கடலை நம்பி வாழ்கிற நாங்கள் எப்போது போவோம் எப்போது வருவோம்னு சொல்லி தெரியாத ஒரு கட்டத்திலேயே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
திருப்பி சொல்கிறாங்கன்னா முப்ப முப்பத்தோராந்தேதி மட்டும் இன்னும் மழை பெய்யும், புயல் இருக்குது, அனர்த்தம் இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க.
அப்ப நாங்கள் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்றோம்.
பாதுகாப்பாக நாங்கள் இருக்கோம்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இந்த அடைமழைக்குள்ளேயும் உடனுக்குடன் நமது நேயர்களுக்கு சில செய்திகளை தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதை பார்த்தால் இது வந்து முல்லைத்தீவிலே தீர்த்தக்கரை பகுதியிலே நிற்கின்றோம். இங்கே பார்த்தால் தெரியும், கடல் கரையோரத்தில் தான் நிற்கின்றோம். கடல் அலைகள் மிக வேகமாக அங்கே பாருங்கள் அடித்துக் கொண்டிருக்கிறது. இங்கே கடல் தெரிகிறது. இங்கால கடற்கரையை சுற்றி இருக்கின்ற மரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே தாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதே மாதிரி வெள்ள வெள்ளம் வந்து மிகவும் உச்சமாக ஏறி இருக்கிறது இந்த கடற்கரை பகுதியிலே. இங்கால வந்து பாத்தீங்கன்னா மக்கள் குடியிருப்பு பகுதிகளாக இருக்கிறது. அங்கேயும் வந்து வெள்ளம் ஏறி இருக்குது. இன்னும் ஒரு சில மணத்தியாலங்களிலே புயல் அடிப்பதாக கூறுகிறார்கள். செய்திகள் உடனுக்குடன் வரும்போது நாங்கள் சொல்லுவோம். தொடர்ந்து நமது சனலை பாருங்கள். சுத்தி வெள்ளம் இப்பொழுது மேலே வந்திருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது உறவுகளே. வீடுகளிலே மக்கள் வெள்ளங்களை வெட்டி விட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே தண்ணி வீதியோரங்களில் எல்லாம் மிக வேகமாக அடித்து பாய்ந்து கொண்டிருக்கின்றதை நாங்கள் இப்பொழுது நாங்கள் தீர்த்தக்கரையிலுடைய வாடியிலே நிற்கின்றோம். மீன் பிடிக்கின்ற வாடியிலே இங்கே படகுகள் எல்லாம் தூக்கி கரையிலே வைத்திருக்கின்றார்கள் மீனவர்கள். இங்கே பார்த்தால் தெரியும், கடல் அடிக்கின்ற ஒரு அபாய எச்சரிக்கை இருப்பதனால் இங்கே படகுகளை கொஞ்சம் கரையிலே வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது இங்கே நிற்கிறார். வணக்கம் அண்ணே, எப்படி மழையெல்லாம் பெய்யுது?
ஆ மழை காற்று மழை அடிக்கடி பெஞ்சு கொண்டே இருக்கு.
மழை எப்படி என்ன சொல்றாங்க? புயல் அடிக்குமா?
புயல் அடிக்கும் வந்து இருபத்தி ஆறாந்தேதி அடிக்கும்னு சொல்கிறாங்க.
ஆ
ஆனால் விட்டு விட்டு மழை பெஞ்சு கொண்டே இருக்குது.
ஆ
திருப்பி சொல்கிறாங்கன்னா முப்ப முப்பத்தோராந்தேதி மட்டும் இன்னும் மழை பெய்யும், புயல் இருக்குது, அனர்த்தம் இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க.
ஆ அப்ப நாங்கள் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்றோம்.
பாதுகாப்பாக நாங்கள் இருக்கோம் வந்து நாங்கள் அதைத்தான் நானும் எதிர்பார்க்கிறேன்.
பாதுகாப்பாக இருப்போம்.
சரி, நன்றி அண்ணா உங்கள் கருத்து. உண்மையில் இந்த பகுதியிலே கடல் தொழிலை நம்பி இருக்கின்ற தொழிலாளிகள் இந்த மழை எப்போது விடும், இந்த புயல் எப்பொழுது மாறும், இந்த வாழ்வாதாரங்களை எப்படி முன்னெடுக்கலாம் என்று ஒரு கடல் தொழிலாளி இதிலே கிட்டத்தட்ட அவர் யோசித்துக் கொண்டிருக்கின்றார் சொன்னால் அவரை நாங்கள் சந்திப்போம். வணக்கம் தம்பி, என்ன யோசிச்சு கொண்டிருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணா. நாங்கள் இப்போது இந்த புயல் ஒரு தாக்கத்துக்கு கீழே நாங்கள் ஒரு பெரிய ஒரு கஷ்ட சூழ்நிலையில தான் எங்களை தொழிலாளிகள் வந்து நாங்கள் இப்படி இருக்கோம். இந்த சூழ்நிலை வந்து அந்தந்த காலப்பகுதியில் நடக்கிற ஒரு உண்மையான ஒரு விஷயம் சம்பவம்ன்றதை மனதளவால் நான் ஏற்றுக்கொள்கிறேன் நான். ஆனால் இந்த சம்பவத்துக்கு மேலே எங்களோட படகுகளை நீங்கள் பார்க்க போனால் இப்படி சுற்றி வர எங்களோட முதல்வன் மாதிரி ஒரு அண்ணா அவர்கள் எங்களை வந்து பேட்டி எடுக்கிற இடத்துல வந்து நீங்கள் சுற்றி அவர் உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்றை காட்டுவார். நாங்கள் அடுத்த கட்டம் எப்போ போகலாம்னு சொல்லி எங்களோட எதிர்பார்ப்புன்றதை விட எங்க நாங்கள் வாழ்கிற காலநிலை சூழ்நிலை அப்படி அவர் அந்த வீடியோ காட்ட போனார். உங்களை உங்களுடைய மனநிலைக்குள்ளேயே ஒரு பெரிய ஒரு கஷ்ட துன்பங்கள் மன வருத்தத்துக்குள்ளான ஏற்பாடுகள் உங்களுக்குள்ளே ஏற்படும். நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ எது செய்கிறீர்களோ என்னவோ தெரியாது. நாங்கள் இந்த கடலை நம்பி வாழ்கிற ஒரு மீனவர். நாங்கள் மு இப்போ இருபத்தேழு இருபத்தெட்டுன்னு சொல்லி முதலாம் தேதி மட்டுமென்னு சொல்லி சொல்லி சொல்ல போனால் இந்த கடல் நம்பி வாழ்கிற நாங்கள் எப்போது போவோம் எப்போது வருவோம்னு சொல்லி தெரியாத ஒரு கட்டத்திலேயே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்போ இப்பொழுது கூட மழை ஒரு சாரல் அந்த ஒரு பகுதியிலே இன்னும் கடல் சூழ்நிலையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எங்கிருந்து பார்த்தாலும் சரி பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, இந்த புயல் கடக்கும் மட்டும் எங்களுடைய எங்களுடைய மீனவர் சமுதாயம் என்பது பெரிய ஒரு கஷ்ட சூழ்நிலைக்குள் இருந்து கொண்டுதான் இன்னும் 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 இந்த இந்த ஒரு காலப்பகுதியும் இருபத்தோராம் நூற்றாண்டு காலப்பகுதியிலையும் வாழ்ந்து கொண்டிருக்கும் என்பதை நான் உங்களுக்கு வடிவாக தெரிய தருகின்றேன். ஆஹ் இதை விட வேறு எனக்கு சொல்வதற்கு தெரியவில்லை தெரியவில்லை என்று தெரிந்தும் இதை சொல்லியும்
தீர்வு கிடைக்குமோன்ற ஏக்கம்.
தீர்வு கிடைக்குமோன்ற ஒரு எதிர்பார்ப்புடன் உங்களுக்கான ஒரு ஒரு கைதட்டலுடன் நான் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். நன்றி.
நல்லது உறவுகளே, இப்பொழுது நீங்கள் பார்த்திருப்பீர்கள் இந்த கடலை நம்பி வாழ்கின்ற உறவுகள் இந்த மழை எப்பொழுது விடும், புயல் எப்பொழுது இந்த மாற்றம் வரும், எப்பொழுது எங்களுடைய படகுகள் இந்த கடலிலே செல்லக்கூடும் என்ற அந்த ஏக்கத்தோடு தான் அநேகமான மக்கள் இந்த பகுதியில் இருப்பதாக நாங்கள் அவர்களை காண்கின்றோம். தொடர்ச்சியாக தீர்த்தக்கரை பகுதியிலே நாங்கள் இந்த காட்சிகளை தந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக முல்லைத்தீவினுடைய அநேகமான இடங்களை நாங்கள் காட்டப் போகின்றோம். இந்த மழை காலத்தில் எவ்வாறு இருக்கிறது என்று தொடர்ந்து பாருங்கள் எமது சேனலை. நன்றி உறவுகள். நல்லது உறவுகளே, மீண்டும் மீண்டும் நாங்கள் தீர்த்தக்கரை பகுதியில் தான் நிற்கின்றோம். இங்கே தீர்த்தக்கரை பகுதியிலே பார்த்தால் இங்கே உப்பு நீரில் விளக்கெரிகின்ற அற்புத சக்தி தருகின்ற வற்றாப்பளை கண்ணகி அம்மனுக்கு முதலிலே கடலூரிலே இங்கே நீரெடுத்து இந்த கடலிலே நீரெடுத்து வைக்கின்ற அந்த ஆலயத்தை நாங்கள் இங்கே இதில் காட்டுகின்றோம். அந்த ஆலயத்தை சுற்றியும் வந்து தான் இந்த ஆலயம் நீர் காணப்படுகிறது. இங்கே ரோட்டுகள் எல்லாம் மிக ஆழமான முறையிலே வாகனங்கள் செல்ல முடியாத அளவுக்கு தண்ணிகள் பாய்ந்து கொண்டிருக்கிற தண்ணி பாய்ந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் காட்டுகின்றோம். இங்கே வாடிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் வாடி வந்து மீன் வாடிகள் வந்து தண்ணியால் சூழப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கே மிகவும் வேகமாக தண்ணி அடித்து பாய்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமை காண முடியது காணக்கூடியதாக இருக்கிறது உறவுகளே. தொடர்ச்சியாக அடுத்தது கள்ளப்பாடு பகுதியை நாங்கள் நோக்கி செல்ல இருக்கின்றோம். தொடர்ந்து பாருங்கள் நமது யூடியூப் சேனல். நல்லது உறவுகளே, மீண்டும் நாங்கள் கடற்கரை ஓரத்திலே நாங்கள் நிலைமையை பார்ப்பதற்காக இங்கே வந்து நிற்கின்றோம். இங்கே பார்த்தால் கடல் நீர் இப்பொழுது பாருங்கள், இங்கே உடைந்து இங்கே விழுந்து கொண்டிருக்கிறது. தண்ணி வேகமாக பாய்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த இடத்திலே இந்த பெரிய அளவிலே உடைத்து இந்த கிராமங்களுக்குள்ளே இருக்கின்ற நீர் வந்து கடலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இது வந்து கள்ளப்பாடு பகுதி, அதாவது கள்ளப்பாட்டுக்கும் தீர்த்தக்கரைக்கும் இடையிலே நாங்கள் இப்பொழுது நிற்கின்றோம். இரண்டு நீரேரிகளும் இங்கே கடலோடு சங்கமித்துக் கொண்டிருக்கின்றது. மழை இன்னும் சரியாக பெய்யவில்லை. இன்னும் பெரிய அளவிலே மழை பெய்யும் என்று சொல்கிறார்கள். ஆனால் வெள்ள நீர் வந்து மிக மோசமான முறையிலே தாக்கத்தை ஏற்படுத்தும் அறிகுறிகள் இங்கே காணப்படுகிறது. அதாவது இந்த பகுதியில் இருக்கின்ற மீனவர்கள் எல்லாம் தங்களுடைய படகுகளை, மீன்பிடி சிறு படகுகளை இங்கே கொஞ்சம் த தூரத்திலே இங்கே வை வைத்திருக்கின்றார்கள். அந்த பகுதியில் பார்த்தால் ஒரு சுழலை காணப்படுகிறது. எங்களை கள்ளப்பாட்டு பகுதி தொடர்ச்சியாக. நல்லது உறவுகளே, தொடர்ந்து நமது Kalai Tharisanam யூடியூப் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த செய்திகளை நாங்கள் உடனுக்குடனே உங்களுக்கு மிக எளிமையாக மிக சிறப்பாக தர இருக்கிறோம். மழை அடாது பெய்தாலும் எங்களுடைய செய்திகளை உங்களுக்காக நாங்கள் நிச்சயமாக தர இருக்கின்றோம். இங்களை பார்த்தால் எல்லாம் மூடி கட்டி இருண்டு போய் கிடக்கு. இங்கே இங்கே இடிஞ்சு கொஞ்சம் தண்ணி வேகமாக அடிக்கிற காரணத்தினால கொஞ்சம் ஆபத்தான நிலை இருக்கிறது. இந்த பகுதியை நீங்கள் பார்த்தா தெரியும், மிகவும் ஒரு ஆபத்தானது. இந்த பகுதியில் கொஞ்சம் இடிஞ்சு இடிஞ்சு விழுகுது. இங்கே பார்த்தா தெரியும், மண்ணுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உடைஞ்சு உடைஞ்சு வருது. தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம் உறவுகளே. அடுத்தடுத்த வீடியோக்களை நாங்கள் உங்களுக்கு உடனுக்குடனே தர இருக்கின்றோம். தொடர்ந்து பாருங்கள். இந்த பகுதியிலே வேகமாக நீர் அடித்து பாய்ந்து கொண்டிருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். இங்கே வலைகள் எல்லாம் மீனவர்களுடைய வலைகள் இந்த பகுதியிலே காணப்படுகிறது. உண்மையில் மிக சிறியதாக சேமித்த சொத்துக்கள் இதிலெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அடித்து செல்லப்படுகின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது. இன்னும் ஒரு கொஞ்சம் இடம் இங்கால வரமா இருந்தால் இந்த வலை, இவர்களுடைய வலை அடித்து சென்றுவிடும். இப்படி நிறைய வலைகளும் மெல்ல மெல்ல போய் கொண்டிருக்கிறது கடலுக்குள்ளே காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து பாருங்கள் உறவுகளே. தொடர்ந்து இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு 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 வாடி என்று சொல்லப்படுகின்ற மீனவருடைய ஒரு கொட்டில் வந்து சரிந்து விழுந்து காணப்படுகிறது. நிச்சயமாக மீனவர்களுடைய வாழ்க்கை, அவர்கள் சிறுக சிறுக சேமித்த சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இங்கால வலைகள் எல்லாம் குவிக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்களுடைய சிறிய பூஸ்டார் படகுகள் இங்கே இதிலே கொண்டு வந்து வைத்திருக்கின்றார்கள். நான் நினைக்கிறேன் இன்னும் நீர் இந்த பகுதிக்கு ஏறுமாக இருந்தால் இந்த படகுகளை இன்னும் அவர்கள் ஏற்றி செல்ல வேண்டிய ஒரு கட்டம் வரும். ஏனென்றால் நீரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் சுற்றி வளைச்சு நிற்குது.
இந்த பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா சுற்றி வளைச்சி நீர் தேங்கி நிற்குது. நீர் வந்து தேங்கி நிற்குது. பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பகுதியில் கணக்கத்து நீர் வந்து தேங்கி நிற்கிறபடியா போட்டுகளும் கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வந்து ரோட் சைடு, இது வந்து மெயின் ரோட், அதாவது கள்ளப்பாடினுடைய கடலோர ரோட்டிலே நாங்கள் நிற்கின்றோம். இப்பொழுது பாருங்கள், மழை இன்னும் ஓயவில்லை. மக்கள் மிக பாதுகாப்பாக இருங்கள். அடிக்கடி அரசாங்கம் அதற்கான செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இதுதான் கள்ளப்பாட்டினுடைய பாதை. இந்த பாதையை நாங்கள் காட்டப் போகிறோம். மிகவும் மோசமான ஒரு பாதையாக காணப்படுகிறது. இந்த பகுதியிலே கடந்த அரசாங்கத்தில் இருந்தவர்கள் இந்த பாதை சம்பந்தமாக யாருமே கணக்கெடுக்கவில்லை. இப்பொழுது புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது. நிச்சயமாக இந்த பாதைகள் அபிவிருத்திகள் நடக்கும் என்று நம்புகின்றோம். இது நிச்சயமாக போடப்பட வேண்டிய பாதை. ஒரு அவசரமாக இந்த பாதையால் செல்லக்கூடியவர்களுக்கு மிக மோசமான ஒரு சம்பவங்கள் நடக்கும். உயிர் ஆபத்துக்கள் கூட வரும். இரண்டா டக்குன்னு ஓட முடியாத, வாகனங்களை கொண்டு செலுத்த முடியாத நிலைமை காணப்படும். அப்படியாக இந்த பாதை காணப்படுகிறது. தொடர்ந்து நாங்கள் அடுத்தடுத்த நியூஸ்களை தாரோம். பாருங்கள் உறவுகளே. நல்லது உறவுகளே, கள்ளப்பாடு ஆதி வைரவர் ஆலயத்துக்கு முன்பாக நிற்கின்றோம். இப்பொழுது அந்த ஆலயத்தை சுற்றியும் நீரேரிகள் காணப்படுகிறது. இந்த பாதை வந்து ஒரு கொங்கிரீட் பாதை என்றபடியால் இங்கே தண்ணீர் போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லை. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த மண்டபத்துக்குள்ளே நிறைய ஆடுகள் வந்து காணப்படுகிறது. இந்த பகுதியில் கடல் வேகமாக அடித்து காற்றின் தன்மையும் வேகமாக இருக்கிறது. கடலும் வேகமாக அடித்துக் கொண்டிருப்பதை காணப்படுகிறது. தொடர்ந்து நாங்கள் அடுத்ததாக முல்லைத்தீவினுடைய முல்லைத்தீவினுடைய டவுன் பகுதியை நாங்கள் காண காண்பிக்க இருக்கிறோம். அதனை தொடர்ச்சியாக பாருங்கள். இப்பொழுது அன்னைக்கு நீங்கள் குடிநீர் கொடுக்கிறார்கள் அந்த ஆலயத்திலே. அதற்காக.